Hi friends, welcome to U K K Money Maker. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மேட்ரு தான். ஏன்னா நேற்று வந்துட்டு ஃபர்ஸ்ட் பாகத்தை பார்த்துட்டீங்க, ஃபர்ஸ்ட் part. இன்னைக்கு வந்து செகண்ட் part. ஓகேங்களா? மனிதன் முன்னேறதுக்கு போதை ஒரு காரணமாக இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மேட்ருக்குள்ளே போயிடலாம். நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் இது போதும்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரம் நம்ம பேசினா மக்கள் போர் அடிச்சிருவாங்க. ஸோ அவ்வளோதான், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஓகே, மனிதன் முன்னேறதுக்கு போதை ஒரு காரணமாக இருந்துச்சு. அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல இருந்து நான் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஏன்னா முன்னேறதுக்கு அப்படின்னா ஆரம்ப கட்டத்துல இருந்து வரணும் இல்லைங்களா? ஸோ அந்த ஆரம்ப கட்டத்துல இருந்து நேற்று நம்ம வந்திருந்தோம். பட் நம்ம நின்ன இடம் வந்துட்டு நெருப்பு. ஓகேங்களா? ஏன்னா நெருப்பு தான் நம்ம முன்னேறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்களை வந்துட்டு கற்றுக் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் சக்கரம் நிறைய இருக்கு. ஸோ நம்ம ஒவ்வொன்றா பார்க்கறத விட ஒரு ஓரலாக நம்ம பார்த்துடலாம். இந்த நெருப்பு ஏன் நமக்கு முன்னேறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அது வந்து வேற ஒண்ணுமே இல்லைங்க, சிம்பிள். நெருப்புன்னா எல்லா மிருகங்களும் பயப்படும். ஓகேங்களா? புலி, யானை, சிங்கம், கரடி எதுவா இருந்தாலும் சரிங்க, நெருப்புன்னா பயப்படும். ஏன்னா அந்த நெருப்பை கையாளக்கூடிய திறமை வந்துட்டு அவங்களுக்கெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஆனா மனிதர்களுக்கு அந்த கையாளர் திறமை இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போ முன்னோர்கள் குரங்கா இருந்தவங்களுக்கு அந்த நெருப்பை கையாளக்கூடிய அந்த திறமை இருந்ததுனால என்ன பண்ணாங்க, அதை ஈஸியாக கையாண்டாங்க. அதன் மூலியமா மற்ற மிருகங்கள்கிட்ட இருந்து அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்க. ஸோ அப்படி முன்னேறினாங்க. ஓகேங்களா? சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இது வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நெருப்பு அது அது இருக்கட்டும், நம்ம இந்த ப பழைய மேட்ருக்கே வந்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து போதை அப்படிங்கிறது நான் எங்கெங்க தேடிட்டு இருந்தாங்க அப்படின்னா எங்கெங்க கிடைச்சதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பஞ்சம் அப்படின்னு வரும்போது மற்ற மிருகங்களுடைய கழிவுல இருந்து காளான்னு ஒன்று வந்துச்சு. ஓகேங்களா? இன்னைக்கு நமக்கு காளான் ஈஸியாக கிடைக்குது. பட் அன்னைக்கு வந்துட்டு அப்படி கிடையாது. அதான் ஃபர்ஸ்ட் டைம் எடுத்து அதையும் விட்டு வைக்கல, சாப்பிட்றாங்க. அதுல ஒரு சில காளான் வந்துட்டு பயங்கரமான போதைங்க, அதுவும் கொடுக்கும். ஸோ அது நம்ம மனிதர்கள் நிறைய பேருக்கு தெரியாது, இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க. காளான்லையும் போதை தரக்கூடிய சில காளான்கள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த காளான்களை வந்துட்டு எடுத்து பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அது போதை மட்டும் இல்லைங்க, நோய் எதிர்ப்பு சக்திக்கும் ஒரு விந்தா இருந்துச்சு, வித்தா இருந்துச்சு. ஸோ அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை கண்டுபிடிச்ச உடனே என்ன பண்ணிக்கிட்டாங்கன்னா, நமக்கு வந்து உடம்பு சரியில்லாம தன்னை தானே காப்பாத்திக்கிறதுக்கு அந்த போதைங்கிற பொருளை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இங்கே தாங்க நம்ம முன்னேறக்கே ஸ்டார்ட் பண்ணோம். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ரேஷன் பண்றதுனாலும் இல்லை ஒரு சில இது, அதாவது இப்போ கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் அந்த வலியை கடைசி காலகட்டத்தில் வலியை வந்துட்டு அவங்க வந்துட்டு டாலரேட் பண்ண முடியாது, பொறுத்துக்க முடியாது. அந்த டைம்ல வந்துட்டு அவங்களுக்கு வந்து இந்த ட்ரக்ஸ் தருவாங்க. ஓகேங்களா? ஒரு சில ட்ரக்ஸ். ஓகேங்களா? ஸோ மருத்துவத்தில் ட்ரக்ஸுங்கிறது ஒரு இன்றியமையாத ஒரு பொருளாக மாறுச்சு. ஓகேங்களா? இன்றைக்கும் ட்ரக்ஸ் இல்லாமல் நம்ம மருத்துவம் கிடையாது. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த மாதிரி ட்ரக்ஸ் இல்லாமல் நம்ம மருத்துவம் கிடையாது அப்படிங்கும்போது நம்ம வந்து என்ன பண்ணுறோம்? ட்ரக்ஸை யூஸ் பண்ணுறோம். அந்த ட்ரக்ஸ் மூலயமா மருந்து எடுக்கிறோம். அந்த மருந்தை யூஸ் பண்ணி நிறைய நோய்களுக்கு தீர்வு பார்த்துக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு வரைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படித்தாங்க நம்மளோட வந்துட்டு முன்னேறி வந்தது. இதுலேயே வந்துட்டு நம்ம மக்கள் கெட்ட வழியில போகிறவங்களை தடுக்க முடியாது இல்லையா? அவங்களும் இருக்காங்க. ஹெராயின், கொக்கின், அது இதுனால நிறைய கேள்விப்படுறோம். இன்ஜெக்ட் பண்ணிக்கிறது, ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா வந்துட்டு தெரியாத தெரியாதுன்னு ஒத்துக்கிறது தானே புத்திசாலித்தனம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் அதையெல்லாம் நம்ம நேரடியாக பார்த்ததில்ல. அதை யூஸ் பண்ணுறவங்க நிறைய டிவியில் அது இதில் நல்லா பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கெட்ட வழியிலையும் போதைங்கிற ஒரு பொருள் ட்ராவல் பண்ணிட்டு தான் இருக்குது. அதையே நல்ல வழியிலையும் எடுத்து ட்ராவல் பண்ணுறவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. எல்லா விஷயத்துலையும் நல்லது கெட்டதுங்கிறது நமக்கு ஈக்குவலாக தான் கிடைக்கும். ஓகேங்களா? எப்போவுமே நமக்கு நல்லது மட்டுமே கிடைக்கணும், கெட்டது மட்டுமே கிடைக்கணும்னு யாரும் எதையும் பிரிச்செல்லாம் பார்க்க முடியாது. ஸோ இந்த போதைங்கிற விஷயத்த நாம் நல்ல விஷயத்துக்காக எடுத்துக்கணும். ஓகேங்களா? நம்ம பாட்டுக்கு போயிட்டு மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அது எழுதி வச்சிருக்கான், நான் அதுக்கு அடிக்கிறேன் அப்படியெல்லாம் இல்லை. ஏன்னா வந்துட்டு அதை அடிக்காதீங்கன்னு சொல்றதுக்கான ரைட்ஸ் எல்லாம் நமக்கு கிடையாது. அதெல்லாம் அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம். இருந்தாலும் எனக்கு உங்களுக்கு ஒன்று உங்களுக்கான அட்வைஸ் நான் தரது என்னன்னு கேட்டிங்கன்னா, எதுவாக இருந்தாலும் அளவாக யூஸ் பண்ணுங்க. அப்படி அளவாக யூஸ் பண்ணும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு மருந்தாக அமையும். ஓகேங்களா? ஸோ இதுதாங்க விஷயம். போதைங்கிறத நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் முதல்ல, சரிங்களா? இப்போவும் இருக்கும். ஆனால் தவறாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க, அவ்வளோதான். நம்ம முன்னேறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது வந்து இதில் இருக்கிறது நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதை வச்சு நம்ம பின்னேறிடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நம்ம நாட்டு நடப்பு அப்படித்தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் இன்னும் இன்னும் முன்னேறணும் அப்படிங்கிறது தான் என்னோட இது. ஸோ அதனால் இது வரைக்கும் நீங்கள் பார்த்த இந்த விஷயங்கள் எல்லாமே கோர்வையாக எடுத்து பாருங்கள், ஃபர்ஸ்ட் பார்ட்டையும் செகண்ட் பார்ட்டையும். அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? சரி, ஓகேங்க. இதை பற்றின கமெண்ட்ஸ் இல்லை நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தாலோ இல்லை நீங்கள் ஏதாவது இதில் ஏதாவது மாற்றி சொல்லணும்னாலோ எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.